நடிகை Jaya Devi மேடம் ஷூட்டிங்லாம் போகலையா இன்றைக்கி? எஸ்ஐஆர் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்றைக்கி செகண்ட் சண்டே இல்லை, ஷூட்டிங் கிடையாது. அப்புறம் என்ன கேட்டீங்க, எஸ்ஐஆர் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? எஸ்ஐஆர் வந்து தேவையில்லாத ஒன்று, மக்களே விரும்பலை. மக்கள் விரும்பாத ஒரு விஷயத்த எந்த அரசாங்கமாக இருந்தாலும் செய்யக்கூடாது. எலெக்ஷனுக்கு இன்னும் அஞ்சாறு மாதம் கிடக்கு, எங்கேயோ இருக்குது எலெக்ஷனு. இப்போ எதுக்கு எஸ்ஐஆர்? செத்து போனவங்களெல்லாம் இருக்காங்கன்னு காட்டுறாங்க, இருக்கிறவங்களெல்லாம் பேர் எடுத்துடுறாங்க. இதை மக்களே விரும்பலை, தேவையில்லாத ஒன்று எஸ்ஐஆர்.
மேடம், எந்த கட்சியில் இருக்கீங்க?
நான் திமுகவோட ஆதரவாளராக இருக்கேன். திமுக கட்சியில் ஆதரவாளராக இருக்கேன். இன்னும் எனக்கு அங்கீகார போஸ்டிங்கெல்லாம் என்ன ஒன்றும் போடலை, வெறும் ஆதரவாளராக இருந்துகிட்ருக்கேன்.
விஜய் கட்சியில் கூப்பிட்றான்னு கேள்விப்பட்டேன், என்ன நினைக்கிறீங்க?
விஜய் கட்சியில் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க ஆரம்பத்துலேருந்தே. ஏன்னா நாங்கள்லாம் பேச்சாளர்கள், பேச்சாளர்கள் தான் ஒரு கட்சிக்கு முதுகெலும்பு. பேச்சாளர்கள் தான் நாங்கள் பரப்புரையில் போய் சந்து பொந்து மூலை முடுக்கெல்லாம் போய் மக்களை சந்திக்கிறவங்க பேச்சாளர் தான். அதனால் எல்லா கட்சியிலுமே பேச்சாளர் தான் முக்கியம். பேச்சாளர் எல்லா கட்சியிலையும் கூப்பிடுவாங்க. ஆனால் நான் நான் இன்னும் அதை பற்றி யோசிக்கல தம்பி, அதை பற்றி நான் இன்னும் யோசிக்கலை தம்பி. அது இன்னும் அஞ்சாறு மாதம் இருக்குது எலெக்ஷன் வரத்துக்கு.